ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். குரு சரித்திரம் பாகம் ஐம்பத்தி ஆறு. நேற்றைய பதிவு ஒரு உன்னதமான ஒரு விஷயம் வந்து நடந்தது. மகா பவித்திரமான ஒரு விஷயம். குருவோட ஆசையினால் மூன்று பேருக்கு மட்டுமே உணவு அளிக்கக்கூடிய அந்த மளிகை பொருட்களை வைத்து கொண்டு, அரிசி பருப்பு இந்த பொருட்களை மட்டும் வைத்து கொண்டு சமைக்கப்பட்ட அந்த ஒரு உணவு நாலாயிரம் பேருக்கு அன்னதானம் செய்யப்பட்டது. இப்படி மூணு பேருக்கு கூட சரியாக சாப்பிட முடியாத உணவுப் பொருட்களை வைத்து ஒரு ஏழை பிராமணர் வந்து சமைத்தார். ஆனால் அந்த உணவோட பாத்திரத்தை குருவோட சின்ன துண்டினால் மூடப்பட்டதன் விளைவாக என்ன நடந்தது? நான்காயிரம் பேருக்கு கானகாபுரத்தில் உள்ள அனைத்து மக்களுக்கும் வந்து உணவு இடப்பட்டது. அந்த அற்புதமான ஒரு நிகழ்வு வந்து பார்த்தோம். இதுலேருந்து நம்ம நிறைய விஷயங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம். அதாவது நம்ம நம்பிக்கையோட குருவை வணங்கணும் அப்படின்னா அனைத்து செல்வங்களும் நமக்கு கிடைக்கும், இல்லைங்கிற பேச்சுக்கே இடம் இருக்காது. அது மட்டும் இல்லாமல் நம்ம நாலு பேருக்கு உதவி செய்யணும்னு நினச்சியும் நம்ம கையில் அதற்கான பணமோ பொருளோ காசோ இல்லைன்னா கூட நம்மளை அந்த இடத்துக்கு கொண்டு போய் சேர்த்துருவார். அதாவது நாலு பேர்கிட்ட உதவி கேட்டுட்ருக்க நம்ம நாலு பேருக்கு உதவி செய்கிற இடத்துக்கு நம்மளோட சத்குரு நம்மளை கொண்டுட்டு போயிடுவார். இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். ஆத்மார்த்தமாக வந்து உணர்ந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன் நீங்களும். இன்றைக்கி ஐம்பத்தி ஆறில் அதை விட ஒரு அற்புதம், நடக்கவே நடக்காது அப்படின்னு முடிவு பண்ணுற விஷயத்த கூட சத்குரு அவர்கள் வந்து மாற்றுவார். குரு மீது வந்து நம்பிக்கை வைத்தோம், அவரோட வார்த்தையை நம்ம வந்து முழுவதுமாக ஏற்றுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் நடக்காதுங்கிறதே கிடையாது. அதுதான் இன்றைக்கி வந்து தெரிஞ்சுக்க போகிறோம். சித்தமுனிவர் மேலும் சொல்கிறாரு, குருவோட லீலைகளை வந்து நாமத்தாரகன்ட்ட வந்து சொல்கிறாரு. கனகாபுரத்தில் சோமநாதன் அப்படிங்கிற ஒருத்தர் இருந்திருக்காரு. அவர் தினமும் தவறாமல் தானங்களை செய்து கொண்டு, சோமநாதன் இந்த கானகாபுரத்தில் வந்து இருக்கார், அதாவது கந்தர்வபுரத்தில் அந்த ஊரில், அதாவது சுவாமிகள் வாழும் அந்த ஊரில் இருக்கிற அவர் தினமும் நித்தமும் என்ன பண்ணுறாரு, தானங்களை செய்து கொண்டு தர்மம் தவறாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அவருக்கு ஒரு பதிவிரதையான கங்கா என்ற மனைவி, ஒரு பத்தினி வந்து ஒரு மனைவியாக இருக்கா. கங்கா அவளோட பெயர், கங்கான்னு மனைவி, சோமநாதன் அவரோட பெயர். சோமநாதனும் கங்காவும் நல்லபடியாக அதை வாழ்ந்து வந்துட்டுருக்காங்க. இருந்தாலும் அந்த கங்கா அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அறுபது வயதாகியும் அவங்களுக்கு வந்து குழந்தை இல்லை. அந்த அம்மையாருக்கு வயது அறுபது. அந்த அம்மையார் நித்தமும், அதாவது தினமும் தன் கணவருக்கு சேவை செய்து குருவிற்கு ஆரத்தி எடுத்து வந்து கொண்டிருந்தாள். இப்படி இருக்க ஒரு நாள் ஸ்ரீ குரு அவளிடம், அம்மா, நீ வருட கணக்கில் எனக்கு பூஜை செய்கிறாய், ஆனால் உன் கோரிக்கை என்னவென்று சொல்லவில்லையே. அவ அந்த பெண் அறுபது வயதான அந்த அம்மா என்ன பண்ணுறாங்க, தினமும் தன்னோட கணவனுக்கு சேவை செய்து கொண்டே குடும்ப வாழ்க்கையில் ஈடுபட்டு கொண்டே என்ன பண்ணுறாங்க, குருவிற்கு மறக்காமல் பூஜைகள்லாம் செய்து கொண்டே இருக்காங்க. இதனால் சந்தோஷம் அடைந்த குரு ரொம்ப சந்தோஷம் அடைகிறார். குரு அப்படிதான் இருப்பாங்க. குடும்பத்தை மட்டும் விட்டுட்டு விட்டுட்டு நிர்கதியாக விட்டுட்டு நம்ம பாட்டு வந்து குருவோட சேவை கடவுளோட சேவைன்னு சொல்லிட்டு குடும்பத்தை பார்த்துக்காம வந்தால் ஆசீர்வாதம் கிடைக்காது. எவன் ஒருவன் இல்லற வாழ்க்கையில் முழுமையாக ஈடுபட்டு கொண்டே தன்னோட குடும்ப வாழ்க்கை, தன்னை சார்ந்தவங்களுக்கு தான் செய்ய வேண்டிய கடமைகளையும் செய்து கொண்டு கிடைக்கிற நேரத்தில் முழு ஈடுபாடோட இறை சேவை யார் செய்கிறானோ அவனுக்கு தான் பரிபூர்ணமாக கடவுளோட ஆசையும் குருவோட ஆசையும் கிடைக்கும். அந்த வகையில் குரு ரொம்ப சந்தோஷம் அடைகிறாரு. கங்கா தன்னோட கணவனுக்கு தினமும் வந்து அந்த பதிவிரதையா பத்தினியா என்னென்னலாம் செய்யணுமோ அந்த சேவையெல்லாம் செய்து கொண்டே குருவிற்கும் வந்து பூஜைகள் செய்கிறாள். அதனால் சந்தோஷம் அடைந்த குரு, அம்மா, நீ எனக்கு வருட கணக்கில் வந்து பூஜையெல்லாம் செய்கிற, ஆனால் உன் கோரிக்கை என்னவென்று சொல்லவில்லையே, அது எதுவாக இருந்தாலும் கேள், நான் செய்கிறேன் அவர்கிட்ட கேட்குறாரு. அதற்கு அந்த மகேசனின் தயவில் நான் தீர்த்து வைக்கிறேன், அதாவது ஈசனோட தயவினால் உன்னோட குறை எதுனாலும் என்கிட்ட சொல்லி நான் தீர்த்து வைக்கிறேன்னு சொல்கிறாரு. குருவின் பேச்சை கேட்டதும் அவள் ஆனந்தம் அடைந்து கையை ஏந்தி, சுவாமி, நான் முற்பிறவியில் என்ன பாவம் செய்தேனோ தெரியவில்லை, அதனால் எனக்கு இந்த பிறவியில் பிள்ளைகள் இல்லை. போன பிறவியில் நான் என்ன பாவம் செஞ்சேன்னு தெரியல, அதனால் எனக்கு இந்த பிறவியில் குழந்தைகள் இல்லை. எல்லோரும் என்னை மலடி என்று சொல்கிறார்கள். பிள்ளைகள் இல்லாதவர்களின் வீடு காடு போன்றது. ஓர் மகன் இருந்தால் ஒரு மகன் இருந்தால் எங்களுக்கு எங்கள் முன்னோருக்கும் பித்ரு தர்ப்பங்கள் செய்ய முடியும். அதாவது எங்களுக்கு ஒரு பையன் இருந்தானா நாங்கள் இறந்ததற்கு அப்புறமா எங்களோட காலத்திற்கு அப்புறமா எங்களுக்கு செய்ய வேண்டிய அந்த பித்ருக்கான தர்ப்பணங்கள் செய்வான். அது மட்டும் இல்லாமல் எங்களோட முன்னோர்களுக்கும் செய்வான். ஆனால் எங்களுக்கு குழந்தை இல்லாததுனால, ஒரு மகன் இல்லாததுனால இது எதுவுமே நடக்காது. நாங்கள் இப்போ எங்களுக்கு எங்களுக்கு அதெல்லாம் நற்கதி வந்து கிடைக்காது அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவங்களோட ஆதங்கத்தை சொல்கிறாங்க. அதற்கு எனக்கு வந்து அறுபது வயதாகிடுச்சு, அதனால் எனக்கு இனிமேல் பிள்ளைகளும் பிறக்க மாட்டாங்க. அந்த கங்காங்கிற அந்த அம்மா சொல்கிறாங்க, எனக்கு வந்து அறுபது வயசாகிடுச்சு குருவே, அதனால் எனக்கு இனிமேல் பிள்ளைகள் பிறப்பதற்கு வாய்ப்பும் கிடையாது. அதனால் நீங்கள் எனக்கு அடுத்த பிறவியிலாவது பிள்ளைகள் பிறக்க வேண்டும் என்ற ஒரு ஆசை இருக்கிறது. அந்த ஆசையை வந்து நிறைவேற்றி வைங்க, அந்த கோரிக்கையை மட்டும் நிறைவேற்றி வைங்க. எனக்கு இந்த பிறவியில் பிள்ளைகள் பிறப்பதற்கு வாய்ப்பு கிடையாது, ஏன்னா அறுபது வயதாகிடுச்சு. ஆனால் எனக்கு அடுத்த பிறவியில் குழந்தைகள் பிறக்கணும், இதுதான் என்னோடய கோரிக்கை, இதை வந்து நிறைவேற்றி வைங்கன்னு கேட்குறான். அதற்கு அதை கேட்ட குரு சொல்கிறார், நரசிம்ம சரஸ்வதி சுவாமி அவர்கள், அம்மா உங்களுக்கு அடுத்த பிறவிகள் குள்ள குழந்தைகள் பிறந்துச்சுன்னா அதை நான் கொடுத்தேன்னு உங்களால் எப்படி உணர முடியும்? எப்படி நீங்கள் தெரிஞ்சுக்குவீங்க? ஏன்னா இந்த ஜென்மத்தோட இந்த பிறவியோட நினைவுகள் இதோடு வந்து போயிடும். ஒருவேளை என்னோடய ஆசீர்வாதத்தால் உங்களுக்கு அடுத்த பிறவிகளை குழந்தைகள் பிறந்தால் நான் என் மூலமாக என்னோடய ஆசீர்வாதத்தின் மூலமாகவும் போன பிறவியில் நீங்கள் குழந்தை இல்லாமல் இருந்தீங்க, எனக்கு பூஜை செய்தீங்க, நான் உங்களுக்கு வரம் கொடுத்தேன், அதான் உங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணேன், அதனால் உங்களுக்கு குழந்தை பிறந்ததுன்னு உங்களுக்கு எப்படி தெரிய வரும் அடுத்த பிறவியில்? அதனால் உங்களுக்கு இப்பொழுதே ஆசீர்வாதம் வழங்குகிறேன். இந்த பிறவியிலேயே உங்களுக்கு வந்து மகனும் மகளும் பிறப்பார்கள். குரு சொல்கிறாரு, அடுத்த பிறவியில் எதுக்கு, அடுத்த பிறவியில் குழந்தைகள் பிறந்தால் எப்படி தெரியும்? இந்த பிறவியில் நீங்கள் என்கிட்ட ஆசீர்வாதம் பெற்றது உங்களுக்கு எப்படி ஞாபகம் இருக்கும்? அதனால் நீங்கள் அடுத்த பிறவியெல்லாம் விடுங்க, இந்த பிறவியிலேயே உங்களுக்கு ஒரு மகனும் மகளும் பிறப்பாங்க என்னோட ஆசீர்வாதத்தாலன்னு சொல்லிட்டு ஆசி வழங்குறாரு. இது கேட்ட கங்கா, எனக்கு ஒரு சந்தேகம், நான் கேட்கட்டுமான்னு சொல்லி கேட்குறான். அந்த அந்த அம்மா கேட்கவும் அந்த அம்மா கிட்ட கே கேட்குறாங்க, எனக்கு ஒரு சந்தேகம் குருவே, தவறாக நீங்கள் எதுவும் நினைக்க வேணாம் அப்படின்னு. அதற்கு சொ குரு சொ கேளுங்க அம்மான்னு சொல்கிறாங்க. உடனே இந்த அம்மாவும் கேட்குறாங்க, எனக்கு அறுபது வயத வயதாகிடுச்சு, மாதவிடாயும் நின்று போயிடுச்சு. எனக்கு அறுபது வயசாகிடுச்சு, மாதவிடாயும் நின்று போயிடுச்சு, பிள்ளைங்க எப்படி பிறப்பாங்க? இது எப்படி சாத்தியம்? மேலும் இத்தனை நாளும் குழந்தைகளுக்கான விரதங்கள் செய்தேன், அது மட்டும் இல்லாமல் இத்தனை நாளாக குழந்தைகளுக்கான விரதங்கள் செய்தேன், தீர்த்த யாத்திரைகள் செய்தேன், அரச மரங்களை சுற்றியும் எனக்கு எந்த ஒரு பலனும் கிடைக்கவில்லை. அவளின் வேதனையும் அதிருப்தியும் கண்டு சுவாமி சிரித்து கொண்டே, அம்மா, அரச மரத்தை நிந்தனை செய்யாதே, நீ செய்த விரதமும் பூஜையும் வீண் போகல, அரச மரத்தையும் திட்டாத, அந்த மரத்திற்கு செய்யும் சேவைகள் மிகவும் புண்ணியமானது. நீ இனிமேல் சங்கமத்தில் இருக்கும் அரச மரத்திற்கு பூஜை செய். இந்த அரச மரம் பற்றி புராணங்களில் வெகுவாக போற்றப்பட்டிருக்கிறது. ஆகையால் நான் இந்த மரத்தடியில் இருப்பேன் என்றார்.
சாமிகள் சொல்றாரு, நீ அரச மரத்தை சுற்றி வந்ததெல்லாம் தவறாக சொல்லாத, அரச மரத்திற்குன்னு ஒரு சில நல்ல விஷயங்கள்லாம் இருக்குது, சிறப்பு வாய்ந்தது. அதனால் நீ வந்து அரச மரத்தை வந்து சு திட்டக்கூடாது, பூஜைகள் விரதங்கள் இதெல்லாம் வீண் போகாது அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்ட அவள், சுவாமி அரச மரத்தின் மகிமையை சொன்னால் மேலும் எனக்கு நம்பிக்கை ஏற்படும்னு பக்தியோடு கேட்குறாங்க. அந்த அம்மா அறுபது வயதான அம்மா கேட்குறாங்க, இத்தனை நேரம் நான் அரச மரத்தை சுற்றி வந்தேன், இவ்வளோ பூஜைகள் செய்தேன், இவ்வளோ விரதங்கள் செய்தேன், எனக்கு குழந்தையே பிறக்கல, ஆனால் நீங்கள் குழந்தைகள் பிறக்குன்னு சொல்கிறீங்க. அது மட்டும் இல்லாமல் அரச மரத்தை வந்து சுற்றி பயனடையலைன்னு சொல்லும்போது இல்லை பயனடையலை அப்படிங்கிற வார்த்தையை கூட சொல்லக்கூடாதுங்கிறீங்க. அப்படி அரச மரத்தோட மகிமை என்ன, அதை பற்றி கொஞ்சம் சொன்னீங்கன்னா நான் கேட்டு தெரிஞ்சுக்கன்னு கங்காங்கிற அந்த அம்மா, சோமநாதனோட மனைவி பத்தினி தெய்வம் கேட்குறாங்க. அந்த பத்தினி அம்மா கங்கா. அதற்கு சுவாமிகள் கொடுத்த விளக்கம், அரச மரம் ஏன் இவ்வளோ புனிதமானது, நம்ம சாஸ்திரங்கள் படி அரச மரத்தின் தெய்வீக தன்மை என்னன்னு சுவாமிகள் சொல்ல போகிறாரு. மிகவும் ஒரு முக்கியமான ஒரு பதிவாக இருக்க போகிறது இந்த ஒரு பதிவு. அரச மரத்தோட ப சாஸ்திரங்கள் கூறும் அரச மரத்தோட மகிமை என்னங்கிறத நம்ம நாளைக்கு குரு சொல்வதன் மூலமாக நம்ம வந்து கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். ஏன்னா இன்றைக்கி இந்த பதிவோடு சொல்ல வேணாம், அரச மரத்தோட சிறப்புகள் என்னங்கிறத நாளைக்கு நம்ம பிரத்யேகமாக ஒரு பதிவாக தனியாக கேட்டோம் அப்படின்னா இன்னும் சிறப்பாக இருக்கும். அதனால் நம்ம நாளைக்கு அரச மரத்தோட சிறப்புகள் என்ன, சாஸ்திரங்கள் அரச மரத்தை பற்றி என்ன சொல்லுது, நம்ம ஏன் அரச மரத்தை சுற்றி வரணும், இது எல்லாத்தையும் நம்ம நாளைக்கு தெரிஞ்சுக்கலாம். எல்லாமே நல்லதாகவே நடக்கட்டும். அது மட்டும் இல்லாமல் கங்காவுக்கு அறுபது வயதான அந்த அம்மாவுக்கு குழந்தைகள் பிறந்தார்களா இல்லையாங்கிறதும் நாளைக்கு நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். குருவின் வாக்கு எப்போதும் பொய்யாகாது. நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். ஓம் சாய்ராம்.